ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான கார்த்திகை மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்திலே சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்திலே ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்திலே சந்திரனும் குருவும் இணைவு பெற்று நிற்கிறது. சந்திரன் நின்ற நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் சாரம். குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான கடகத்திலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியிலே கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான விருச்சிகத்திலே லக்னம் சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே லக்னமும் சூரியனும் விசாகம் நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. புதன் நின்ற நட்சத்திரம் கேட்டை சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மீனத்திலே சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். மகரம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்யும் பொழுது 1, 2, 3 மற்றும் 5, 11, 12ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ஜென்ம ராசிநாதன் இரண்டிலே கும்பத்திலே நின்ற சனி ஆட்சி மூலத்திற்கோண பலம் பெற்று நிற்கிறது. அதனாலே உங்களுக்கு நீடித்த ஆயுளுக்குண்டான அமைப்பை தருகிறது. மேலும் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகள் அனைத்தும் நல்ல கனவுகளாகவும் நன்மை செய்யக்கூடிய கனவாகவும் இருக்கும். அது பலிதமாகக்கூடிய அமைப்பையும் தரும். மேலும் மனக்கவலையின்றி நல்ல மகிழ்ச்சியான மனநிலையிலே இருப்பீர்கள். இரண்டாம் பாவகம் தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானமாகிய கும்பத்திலே சனி. இந்த சனி நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம் ராகு சாரம். அப்போ உங்களுக்கு குடும்பத்திலும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இந்த குடும்பத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வுக்கு வரும். அதாவது பிரச்சனைகள் சரியாகி தீர்வாகும். மேலும் குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடியது நல்லா வலுவாக இயங்குறதுனால நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க, நான் இதை உறுதியாக செஞ்சு தரேன்னு நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா இந்த மாதத்தில் கொடுத்த வாக்கை இந்த மாதத்துக்குள்ளேயே நீங்கள் அதை நிறைவேற்றுவீர்கள். மேலும் எதிர்வாதம், விதண்டாவாதம், மறுத்து பேசுதலெல்லாம் இருக்கும். அதுவும் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும். எப்படி பிரச்சனை கொண்டு வரும்னா, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் தடித்த வார்த்தைகள், பிறர் மனது புண்படுமான வார்த்தைகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பேச்சிலே கவனம் இருக்கணும். ஏன்னா நீங்கள் சொல்கிறது ரெண்டிலே சனி இருப்பதாலே நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பிறருக்கு மனதை புண்படுத்தும், அது பலிக்கவும் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் தனஸ்தானம் அப்படின்ற ரெண்டாம் இடத்துல நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே, வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே நல்ல பண வரவு இருக்கும். பணவரவுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. எதிர்பாராத அளவிற்கு உங்களுக்கு தனவரவு, பணவரவு கிடைக்கப்பெறும். மூன்றாம் பாவகம் மீனம். இந்த மீனத்திலே நின்ற கிரகம்னு பார்த்தீங்கன்னா ராகு, உங்கள் ராசிநாதன், அதாவது மூன்றாம் இடத்துக்குரிய அதிபதி குரு உங்கள் ராசிக்கு ஐந்திலே. இந்த மூன்றிலே நிற்கக்கூடிய ராகுவினால் உங்கள் நிறைய பலன்கள், நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. அதாவது தொட்ட காரியத்திலே வெற்றி, எடுத்த செயல்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே சக்சஸ், எதுலையுமே தோல்விங்கிறதே இருக்காது. உங்களுடைய வேலையாட்கள் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். மேலும் நல்ல வேலையாட்கள் புதிதாக தேர்ந்தெடுத்தாலும் அழகான நல்ல வேலையாட்கள், விசுவாசமான வேலையாட்களும் அமைவார்கள். இந்த வேலையாட்களால் உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி, வியாபாரம் பெருகும், தனவரவு கூடும். அதிலும் உங்களுக்கு வியாபாரத்தை மேன்மைப்படுத்துவது, அபிவிருத்தி செய்வது இதெல்லாமே இந்த மாதத்தில் செய்யலாம். இந்த வியாபாரத்தை நீங்கள் இன்னும் ஒரு இடத்துல இருந்து இன்னும் 2-3 இடத்துக்கு விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க, தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் செய்யுங்க. அது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், இடமாற்றத்திற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இடம் மாறலாம். இந்த இடம் மாறுவதன் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய, பதவி உயர்வுடன் கூடிய வேலை கண்டிப்பாக அமையும்.
வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களாகட்டும், வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களாகட்டும், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் நல்ல பலன் தரக்கூடிய மாதம். உங்களுக்கு அங்கேயும் உங்களுக்கு தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம், வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், உத்தியோகத்திலே மாற்றத்தை நீங்கள் இந்த மாதத்திலே மேற்கொள்ளலாம். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய காலம். அது மட்டுமல்லாமல் விசேஷ காரியங்கள் நடத்தணும்னு நினச்சி தடை தாமதம் இருந்தது. இந்த மாதத்திலே நீங்கள் விசேஷ காரியங்களை நடத்தலாம். இந்த ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குறது மூலமாகவும் இந்த ஐந்திலே குரு நிற்பதன் மூலமாகவும் உங்களுக்கு வியாழ நோக்கம் என்ற ஒரு அமைப்பு கிடைக்குது. இந்த வியாழ நோக்கம் கிடைக்கிறதுனால இதுவரை உங்களுக்கு திருமணம் நடைபெறல, தமிழ தடை தாமதப்பட்டு கொண்டிருந்ததா அப்படின்னா இந்த மாதத்திலே திருமணம் நடப்பது உறுதி செய்யப்படும். இல்லை எனக்கு என்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் தடை தாமதப்பட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அப்போது இந்த காலகட்டத்திலே நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோகங்கள் இந்த ஐந்தாம் பாவகம் தருகிறது. மேலும் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, குழந்தைகளுக்கு இது வரைக்கும் சரியான ஒரு வேலை இல்லை, அவங்க சரியான வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருந்தாங்க, நல்ல வேலைக்கு முயற்சி எடுத்தும் கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல வேலை கிடைத்து சரியான ஒரு இடத்திலே போய் உட்காருவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு வியாபாரம் ஆரம்பித்து தரலாம், இல்லை ஒரு தொழில் ஆரம்பித்து தரலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் கொண்டவர்கள் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அது எல்லாமே உங்களுக்கு இப்போ தொடங்கக்கூடிய அந்த வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பையே தரும். பத்திரிகை துறை, பேச்சுத்துறையில் இருப்பவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல சிறப்பான பலன் கிடைக்கப்பெறும். பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். இந்த பேச்சு துறையில் இருப்பவர்களுக்கு அதன் மூலம் உங்களுக்கு இந்த பேச்சினால் நிறைய வரவேற்பு, புகழ், வருமானம் அனைத்தும் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவகம் வலுவாக இயங்குது. இந்த 11ஆம் பாவகம்ங்கிறது மூத்த சகோதர ஸ்தானம். இந்த மூத்த சகோதரரால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான பலன்களும், அவர்களால் கிடைக்க வேண்டிய உதவிகளும், அவரால் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சப்போர்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு நல்ல விதமாக கிடைக்கும்.
வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்க, அங்கிருந்து வர வேண்டிய செய்தி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வரும். நண்பர்களால் வருமானம் அதிகரிக்கும். நண்பர்களால் உதவி மற்றும் அவர்களால் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஒரு சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு சிறந்த முறையிலே ஒரு இணக்கமான ஒரு உதவியும் இணக்கமான அளவுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து வேலைகளும் செய்து கொடுப்பார்கள். அதற்கு நீங்கள் கேட்கிறதுக்கு முன்னாடியே முன் வந்து நிற்பாங்க. உங்களுக்காக என்ன செய்யணும், உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் சொல்லுங்கள், செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. அது மட்டுமல்ல, இப்போ வந்து உங்களுக்கு இந்த நண்பர்கள் உறவினர்கள் மட்டுமல்லாமல் போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்பவர்களுக்கு வெற்றியே கிடைக்கும். இது வரைக்கும் போட்டி பந்தயங்களில் கலந்துட்டு அது சக்ஸஸ் ஆகாமல் தோல்வியில் வந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் அனைத்து விதமான போட்டிகளிலேயும் வெற்றி கிடைக்கும். அரசு உத்தியோகத்திற்கு இந்த பரீட்சை எழுதி எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியான தகவல் கிடைக்கப்பெறும். கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குது. அயனசயன போகஸ்தானம் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த 12 கூடையவன் 5இலே, அந்த 12 கூடைய குரு 5இலே நின்று, அந்த 5 கூடைய குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம், சந்திரன் இணைவு பெற்று உச்சமாகி நிற்கிறது. அப்போது விரயம் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவுக்கு இருக்கும். அதை வந்து சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. அதுவும் இல்லாமல் உங்களுடைய மனக்கலக்கத்தினாலே தூக்கம் கெடும். மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது. மனம் மாறி மாறி சுற்றிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இதனாலே வந்து உங்களுக்கு இந்த தூக்கம் கெடும். நிம்மதியான தூக்கம் இருக்காது. இந்த விரய செலவை ஒரு சுப நிகழ்ச்சியாவோ மண்மனை வாங்குவதனாலோ நீங்கள் முதலீடு செய்வதனாலே இந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றுவது நல்லது. இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதன் மூலம் உங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.